எனதருமை மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு guru peyarchi 2025 ஆண்டு guru peyarchi என்ன நன்மையை செய்ய போகுதுன்னு பார்க்கணும். குரு பகவான் எப்படிப்பட்டவருங்க? உங்களுக்கு விரயத்துக்கு அதிபதி குரு பகவான். உங்களுடைய மறைவிட ஸ்தானம் மூணாவது ஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான். இப்ப ஆறாவது ஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. என்னங்க, ஆறுல குரு உட்கார்ந்து நன்மைன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. நீங்க சொல்றது உண்மைதான், சரியான கேள்விதான். 2025 ஆண்டு நடக்க போகிற guru peyarchi நன்மையை செய்யாதோ கெடுதலை பண்ணிடுமோன்னு பல பயம் உங்க மனசுல இருக்கு. உங்க பயம் நியாயமானது, நான் மறுக்கல. ஆனா எப்படி உங்களுக்கு நன்மை நடக்க போகுதுன்னு நான் சொல்லணும் பாருங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்றாருன்னா ரெண்டு வகையில உங்களுக்கு நன்மைங்க. இரண்டு ஜோதிட விதிகள் உங்களுக்கு நன்மையை சொல்லுது. ஒண்ணு, குரு பகவான் மகரத்திற்கு நீச்சமாக கூடியவர் மகர ராசியில, அப்போ உங்களுக்கு கெட்டவரா போயிடுறாரு. ஆறாவது ஸ்தானம்ங்கிறது ஒரு கெட்ட ஸ்தானம். அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் ஜோதிடத்துல சொல்றாங்க. மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் அப்படின்னு மேத்தமெட்டிக்கல் தியரி நமக்கு சொல்லுது பாருங்க. அப்படி இந்த குரு பகவான் போய் ஆறாம் இடத்துல உட்கார்றது உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறது. சரிதானா? ஒத்துக்கிட்டீங்களா? இன்னொரு ப்ரூஃப் தரேன் உங்களுக்கு. ஆறாம் இடம் என்பது ஜோதிடத்துல உபஜயஸ்தானம்னு பேரு. மனிதர்கள் வெற்றி பெறுவதற்கு ஒரு உதவி கிடைக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு பேரு. அந்த உபஜயஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்றாருன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் மிகச்சிறந்த வெற்றிகள் வருவதற்கு இந்த guru peyarchi உதவ போகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆறாவது ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பார். ஆறாவது ஸ்தானம் தான் வேலை வாய்ப்பு கொடுக்குது மனுஷனுக்கு. நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். மகர ராசிக்காரங்களுக்கு சரியான வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இப்ப நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிரும், அதுல சந்தேகம் இல்லை. அதே நேரத்துல உடல் நலத்தை பார்க்கணும். அந்த உடல் நலத்துல பார்க்கும்போது வயிறு இப்போ கொஞ்சம் தொப்பை போடும், நல்லா சாப்பிடுவீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவீங்க. பலருக்கு அப்படி வயிறு வளர்ப்பீங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. சிலருக்கு இப்ப சொல்லுவாங்க, டாக்டரை போய் பார்த்தீங்கன்னா ஃபேட்டிக் லிவர் அப்படின்ட்டுருவாங்க. அதனால நல்ல ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணிக்கிடுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு அது நல்லது. கேஸ்ட்ரோ என்டாலஜிஸ்ட் இருக்காங்க பாருங்க மருத்துவர்கள், அவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் இப்போ கிடைக்கும். கைனகாலஜி மருத்துவர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். கம்ப்யூட்டர் துறையை சேர்ந்த பலருக்கு இப்ப வேலை மாற்றம் உண்டாகும். காமர்ஸ் படித்தவர்கள், MBA படித்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் இப்ப நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கிடைப்பாங்க. சரியான வேலையாட்கள் கிடைக்கல அப்படின்னு தான் நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கடை நடத்துறங்க, கம்பெனி நடத்துறங்க, சரியான வேலையாளே கிடைக்கல அப்படின்னு கவலைப்படக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலையாட்கள் இப்பொழுது கிடைப்பார்கள். அது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. ஆனா உடல் நலத்தை பார்க்கணும். எல்லாம் நல்லா இருக்கும்னு நங்கநல்லூர் பஞ்சநாதன் சொல்லியிருக்காரு. ஹெல்த் மட்டும் அப்படின்னு இழுத்துடக்கூடாது. ஹெல்த் ப்ராப்ளம் வரும், அது கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் வேணும் மகர ராசிக்காரங்க. இன்னொரு விஷயம், பணம் தொலைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டத்தில் பணத்தை பத்திரமா வச்சுக்கிடுங்க. உங்களை நல்லவங்க மாதிரி பேசி நடிச்சு ஏமாத்தி பணம் பறிக்க ஒரு கும்பல் காத்திருக்கும். அதனால நீங்க அதுல கவனமா இருந்துக்கிடுங்க. பண விஷயத்தில் ஏமாந்து போகாதீர்கள், எச்சரிக்கையா இருங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னா, ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா சும்மா உட்காராம கை கால்களை ஆட்டி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியம் மகர ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா வயிறு போடும்னு சொல்றோம் பாருங்க. அதனால கை கால்களை ஆட்டி நீங்க எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லது. இப்ப குரு பகவான் தனஸ்தானத்தை பார்ப்பாரு, நல்ல காசு பணத்தை கொடுத்துருவாரு. அவர் 10th வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சி அற்புதமா இருக்கும். இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய தொழில் ஸ்தானத்தின் மீது விழுகிறது. ஆக தொழில் வளர்ச்சி ரொம்ப சூப்பரா இருக்கும். சந்ததி வளருங்க. பேர் சொல்ல பிள்ளை இல்லையேன்னு சொல்றவங்களுக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கக்கூடிய யோகம் வந்துருது. நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. அதெல்லாம் ரொம்ப யோகம் தாங்க. எதிர்பார்த்தபடி ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். குறிப்பா வேலை மாற்றம் இருக்கு. அந்த வேலை மாற்றத்தை பாருங்க. உடல் நலத்துல அசால்ட்டா இருந்தீங்கன்னா கொண்டு போய் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி விட்டுரும். இந்த குரு பகவான் அப்படிப்பட்டவரா இருக்கார். இப்போ உங்களுக்கு குரு பகவான் நன்மையை மட்டும்தான் செய்வார்னு எடுக்கக்கூடாது. அனுபவத்துல நாங்க பார்க்கிறோம். குரு பகவானுடைய திசையிலே சில நேரங்கள்ல குரு பகவான் ஜாதகத்துல சரியில்லைன்னா சிக்கல் வருது. ஆகவே நீங்க வந்து உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க மகர ராசிக்காரங்க. அதனால உங்களுக்கு எல்லா முன்னேற்றமும் இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுதுங்க. வியாபாரிகளுக்கு தேவையான உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு வந்து எஜுகேஷனல் லோன் கிடைக்கும். அதே நேரத்தில் தங்க நகையை அடகு வச்சு லோன் வாங்குறவங்களுக்கு லோன் கிடைச்சிருங்க. அடமானத்தை திரும்ப எடுப்பது கடினங்க, அதை மட்டும் பார்த்துக்கிடுங்க. நகையை அடகு வச்சுட்டா திருப்பி மீட்கணும் பாருங்க. மீட்கிறதுல பிரச்சனை இருக்கும், எச்சரிக்கையா இருந்துக்கிடுங்க. இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக. நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன். சமயபுரம் மாரியம்மனை சென்று வழிபடுங்க. அதிகாலை நேரத்தில் வழிபடுங்க. உங்க வாழ்க்கை அற்புதமாக அமையும்.